தம்பி அம்மா, நாங்கள் அவனை வெட்டி கொண்டுட்டேன் 7 பேரும். என்னம்மா ஐயோங்கிற? ஒருத்தன் வெட்டி கொண்டுட்டேம்மா. நாங்கள் அண்ணன் தம்பி 7 பேர் இருந்தோம்மா.
ஐயோ, இப்படி அநியாயமா வெட்டி கொண்டுட்டீங்களே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி. என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி?
சாமி
ஐயோ அண்ணே, இப்படி அநியாயமா வெட்டி கொண்டுட்டீங்களே. ஐயோ
5 ரூபா வச்சுட்டு அவனை வீட்டுக்கு
ஐயோ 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 சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரியாதே என்று சொல்லிவிட்டு இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி தனித்திருப்பேன்? ஐயோ சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான் சொன்னீங்களே சுவாமி. தங்களை விட்டு நான் எப்படி உயிர் வாழ்வேன் சுவாமி? எப்படி உயிர் வாழ்வேன்? ஐயோ, இன்னைக்கு நம்புனையா நம்புனையா, நல்ல பிளா மரத்தை நாருத்தம்பு மரத்தை நடராசங்கட்டிடத்தை, இன்னைக்கு நல்ல பெலா வாதொடைஞ்சு நல்ல பெலா வாதொடைஞ்சு நாருத்தம்பு உதிர்ந்து நடராசங்கட்டிடத்தை இந்த சண்டாளி வெள்ளையம்மா நம்பியிருந்தோம் வீணானே. இன்னைக்கு என்னனையா என்னனையா, ஈரப்பிள மரத்தை எலுமுச்சம்பு மரத்தை இந்திரரு கட்டடத்தை, இன்னைக்கு இறப்பலா வாதொடைஞ்சு இறப்பிளவாதொடைஞ்சு எலுமுச்சம்பு உதிர்ந்து இந்திரரு கட்டடத்தை இந்த சண்டாளி வெள்ளையம்மா எண்ணிருந்தோம் வீணானே. இன்னைக்கு தண்ணி கூடம் எடுத்து தங்க கூடம் எடுத்து தண்ணி தோற போனேன்னா தண்ணி தோற பண்டாரம் தாலி எங்கேன்பாக தருமறை எங்கே பாக.
நான் தாலி தவற விட்டேன், நான் தாலி தவற விட்டேன். இந்த சண்டாளி வெள்ளையம்மா தருமறையும் தப்பா விட்டேன். நான் பொண்ணு கூடம் எடுத்து, பொண்ணு கூடம் எடுத்து பூந்தோட்டம் போனேனா, பூந்தோட்ட பண்டாரம் பொட்டு எங்கே என்பாக புண்ணியர கேட்பாக. நான் பொட்டு தவற விட்டேன். இந்த சண்டாளி வெள்ளையம்மா புண்ணியர தப்பா விட்டேன். சுவாமி, தாங்கள் இல்லாத உலகத்தில் நான் மட்டும் உயிர் வாழ்வேன் என்று நினைத்தீர்களா சுவாமி? ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன் சுவாமி, ஒரு கணமும் உயிர் வாழ மாட்டேன். தாங்கள் இருந்த இதே சிறையில் நானும் எரிந்து உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி.
நெத்திக்குத்தான் நிலமாலை பணி நிலமாலை நேரமெல்லாம் சங்குநாதம்
ஆகா, அப்பொழுதே கூறினேன், இருவரும் விருந்து செல்கள் மறுத்து விட்டார்கள். இப்பொழுது வெள்ளச்சாமி மாண்டு முடிந்து விட்டான், வெள்ளையம்மாள் உடன்கட்டை ஏறிவிட்டாள். இவர்களை எப்படி விட்டு வைத்தால் பூலோகத்தில் பேயாகவோ பிசாசாக வளைந்து பூலோக மக்களை எல்லாம் வதம் செய்து விடுவார்கள். ஆகினாலே இருவரை தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக வர செய்ய வேண்டும். அட மதுரை கடை உனக்கு சந்தானமா சந்தானமா மாறு கட்ட அடடா மாறி கொழுந்து.
சந்தனமா சந்தனமா.
பாலகா, இருவரும் விருந்து செல்கள் என்று கூறினேன், மறுத்து விட்டீர்கள்.
ஐயனை பாட்டு பிடித்து
இப்பொழுது நீயோ மாண்டு முடிந்து விட்டாய், வெள்ளையமாலை உடன்கட்டை ஏறிவிட்டாள். உங்களை எப்படியே விட்டு வைத்தால் பூலகத்தில் பேயாகவோ பிசாசாகவோ அலைந்து விடுவீர்கள் என்பதற்காக இருவரையும் தெய்வமாக ஆக்கி என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அமரச் செய்திருக்கின்றேன். வருகின்ற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து பாதுகாத்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆனால் நீங்கள் சின்னஞ்சிறு வயதிலேயே கன்னி கழியாமலே மாண்டு மடிந்த காரணத்தினாலே உங்களுடைய பேரு புகழும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக காலையில் 6 மணிக்கு என்னுடைய இடதுகால் பெருவிரலை விட்டு செல்ல வேண்டும்.
என்ன வரம் என்பதற்காக
எங்கு செல்ல வேண்டும்? எந்த குடும்பத்தில் கஷ்டப்படுகின்றார்களோ அந்த குடும்பத்தில் தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் திருமணமாகாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் அந்த பெண்களை ஆண்களை தொட்டு விளையாட வேண்டும். எந்த குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அந்த குடும்பத்தில் தொட்டு விளையாட வேண்டும். அப்படி தொட்டு விளையாண்டு விட்டு அந்த குடும்பத்தை விட்டு விலகி வரும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து விட்டு உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். நீங்கள் எந்த குடும்பத்தை தொட்டு விளையாண்டு என்ன வரம் கொடுத்தாலும் சரி, நான் பக்கத்துணையாக இருந்து படிக்க செய்வேன் வெள்ளச்சாமி.
நீங்க சொன்னது பிறகாவே காலை 6 மணிக்கு ஒரு எதிர்கால பெருவிழா விட்டு சென்று மாலை இடது காலம் உங்கள் 6 மணிக்கு உங்கள் பிடகால பெருவிழா சரண் உங்க வீச்சர்வாமியை சத்தியம் செய்கிறேன்.
அப்படி ஆகட்டும். இந்த பூ உலகம் உள்ளவரை, இந்த கலியுகம் உள்ளவரை உங்களுடைய பேருமுகளும் இந்த பூலகத்தில் நிலைத்திருக்கட்டும்.
இது உங்க வீச்சர்வாமி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகமாக வைத்த
குமரேசன்.
குமரேசன் குடும்பத்தார்கள் சார்பாக.